நல்லா குடல் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கழுவுனதே பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் குடல் கழுவுனது. குடல் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட மசாலா 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து courier charge Tamil Nadu other state எல்லாமே உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த குடல் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து இதுக்கு வந்து தாளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு அந்த மாதிரி மட்டும் போட்டு தாளிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு நாங்கள் எண்ணெயில் போட்டு தாளிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சோம்பு பட்டை ஒரு பீஸ் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதில் நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, இதுலேயே ஒரு 10 மிளகு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது இந்த குடலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அந்த இடத்துல சேர்த்துருவோம். இப்போதான் எல்லாருமே வந்து தீபாவளிக்கு முன்னாடி புரட்டாசி வந்தது. புரட்டாசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் வந்துருச்சு ஒரு வாரம். எல்லாமே அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளாலே வந்து என்மி வந்து வீட்டில் நான்லாம் கொஞ்சம் சஷ்டி விரதம் தான் அந்த வாட்டி இருந்தேன். நான் அதுக்கப்புறம் வந்து என்னோட பொண்ணு எல்லாருமே இருந்தோம், அம்மா எல்லாருமே இருந்தோம் சஷ்டி விரதம். அதனால வந்து என்மி வந்து நம்ம வீட்டில் சாப்பிடல. அதுக்காகவே நீ குடல் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காயம் ரொம்ப பொன் வறுவலாலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து குடல் வந்து வேக வைக்க போகிறோம். இதில் 2.5 தக்காளி, பெரிய தக்காளி அந்த 3 தக்காளி போட்டுக்கோங்க நீங்கள். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு ஒரு மசால் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வதங்குறதுக்குள்ளேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, பட்டை இந்த அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப வந்து நிறைய நம்ம வந்து மசால் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு என்ன பண்ணலாம், இதுலேயே ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி இதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 6 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே ஒரு 8 முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துக்குவோம். குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு வந்து திக்காக வரும். அதுக்காக இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதுலேயே நல்லா ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குடல் வந்து நல்லா வாங்கிட்டு வந்து கழுவி அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நல்லா சுடுதண்ணி போட்டு மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த குடலை எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த குடலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்க, குடல் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, குடல் வேகிறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். அதனால தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பாருங்க, இதில் வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது கண்டிப்பாக 8 விசில் விடணும். 8 விசில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். அதுக்குள்ளே இந்த மசாலா வரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இது எல்லாமே எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம்.
பாருங்க, பச்சை மிளகாயை நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாக கீறிட்டு போட்டுடலாம். லேசாக அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், லேசாக மூடி வைப்போம். 3 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு குடல் குழம்பை நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.